AstroTVanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்மசனியுடைய இறுதி சுற்று எப்படி இருக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். கும்பம் காலபுருஷ தத்துவத்தில் பதினோராவது ராசியாக வரும். இந்த ராசிக்கு அதிபதி சனி பகவான் ஆவார். கும்பராசிக்குள் அவிட்ட நட்சத்திரம் மூன்று நான்கு பாதங்களும், சதய நட்சத்திரம் நான்கு பாதங்களும், பூரட்டாதி நட்சத்திரம் முதல் மூன்று பாதங்களும் இந்த ராசிக்குள் வரும். பொதுவாக கும்பராசிக்காரர்கள் எதையும் தாங்கும் இதயம் கொண்டவர்கள், இரக்கம் சுபாவம் கொண்டவர்கள், மற்றவர்களுக்கு வழியே சென்று உதவக்கூடியவர்கள், மற்றவர்களை எளிதில் புரிந்து கொள்ளக்கூடியவர்கள். இதெல்லாம் பாருங்க கும்பராசிக்காரர்கள். கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க தற்போது ஜென்மசனி நடந்து கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியிலிருந்து பாருங்க உங்களுக்கு கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்மசனி நடக்குது. ஏழரை சனி எப்போ வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரியில தான் ஏழரை சனி வந்தது. பொதுவாக ஏழரை சனி வந்ததுலேருந்து பிரச்சனை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியிலிருந்து பெரும் பிரச்சனை கும்பராசிக்காரர்களுக்கு. அதாவது உடலாலும் மனதாலும் தற்போது பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் கும்பராசிக்காரர்கள். கும்பராசிக்காரர்களுக்கு தற்போது மன அழுத்தம் அதிகமாக இருக்கிறது. எங்க போனாலும் தொல்லை, எங்க போனாலும் இழுவரி, எங்க போனாலும் ஏமாற்றம், இதுதான் கும்பராசிக்காரர்களுக்கு தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலை மாறுமா அப்படின்னா கட்டாயம் மாறும். அதாவது இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஜென்மசனியுடைய தொல்லை பாருங்க விரைவில் உங்களுக்கு விலக இருக்கிறது. கும்பராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய ஆபத்துகள் இனிமேல் நீங்க இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சோட பாருங்க இந்த ஜென்மசனியுடைய தொல்லை விலகின பிறகு கும்பராசிக்காரர்கள் விடுதலை ஆகிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய எல்லா கஷ்டத்திலிருந்தும் நீங்கள் வெளிவரக்கூடிய வாய்ப்புகளை உங்களுக்கு பாருங்க பாத சனி கொடுக்கும். இந்த ஜென்மசனியுடைய தொல்லை இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதம் தான். இந்த ஜென்மசனியில எவ்வளவு பிரச்சனைகளை சந்திச்சீங்க அப்படிங்கிறது கும்பராசிக்காரர்களுக்கு தெரியும். பாருங்க உடல் ரீதியா நிறைய பிரச்சனை இருந்திருக்கும். இந்த விஷச்சுரங்கள்லாம் நிறைய வந்திருக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு. உடம்பு அசதி, சோம்பல், எதுலேயும் ஒரு ஆர்வம் இல்லை, எங்க போனாலும் தடை, எங்க போனாலும் தாமதம், இதெல்லாம் இருந்திருக்கும். மன ரீதியா நிறைய குழப்பங்கள் இருந்திருக்கும். இன்னும் சொல்ல போனா ஜென்மசனியில உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்க, உங்களுடைய சொந்தக்காரர்கள்லாம் எப்படிப்பட்டவங்கிறது உங்களுக்கு தெல்ல தெளிவா தெரிஞ்சிருக்கும். ஏன்னா சனி பகவான் நிறைய அனுபவ பாடங்களை கொடுக்கக்கூடியவர். இன்னும் சொல்ல போனா ஜென்ம சனியில தான் வாழ்க்கைன்னா என்ன, நீங்க யார், நம்ம ஏன் இந்த உலகத்துல பிறந்தோம் அப்படிங்கிற ஒரு அனுபவமே ஒரு மனிதனுக்கு கிடைக்கும்.
அப்ப நிறைய பேருக்கு பாருங்க ஜென்ம சனியில தான் திருமணம் ஆகும். ஜென்ம சனியில தான் பாருங்க நிறைய பேருக்கு வந்து பாருங்க ஒரு வாழ்க்கையில ஒரு மேம்பாடுலாங்கிறதுலாம் இருக்கும். ஆனா பல தொல்லைகள் இருக்கும். வாழ்க்கையில ஒரு போராட்டம்ங்கிறது இருக்கும். வாழ்க்கையில ஒரு நிறைய தடைகள்ங்கிறது பாருங்க ஜென்ம சனியில இருக்கும். அப்ப இந்த தடைகளை தாண்டி நீங்கள் ஜெயிக்கக்கூடிய காலம் விரைவில் வர இருக்கிறது. இந்த ஜென்மசனி உங்களை விட்டு விலகின பிறகு வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றங்கிறது கும்பராசிக்காரர்களுக்கு கட்டாயம் இருக்கும். என்ன சொல்ல போனா இந்த ஜென்மசனி காலகட்டத்துல உங்களை பற்றிய தேவையற்ற வதந்திகள்லாம் பாருங்க உங்களுக்கு வந்திருக்கும். தேவையற்ற அவமானங்கள்லாம் நிறைய வந்திருக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு. வாழ்க்கையில எல்லாத்தையுமே இழந்து அடுத்தவங்ககிட்ட கையேந்த வேண்டிய சூழ்நிலை நிறைய பேருக்கு இருந்திருக்கும். உத்தியோகத்துல இருந்தவங்களுக்கெல்லாம் பாருங்க நிறைய பேருக்கு டீ ப்ரொமோட் ஆகிறது, தேவையற்ற இடமாற்றங்கள். அதே போல பாருங்க உத்தியோகத்தை கட்டாயமாக இழக்கக்கூடிய சூழ்நிலை, உத்தியோகத்துல கெட்ட பெயரு, உத்தியோகத்துல அவமானம், மேலதிகாரிகள் தொல்லை, வேலைப்பளு, உத்தியோகத்துல அலைச்சல், இப்படி உத்தியோக ரீதியா நிறைய பிரச்சனைகளை பார்த்திருப்பீங்க கும்பராசிக்காரர்கள் இந்த ஜென்மசனி காலகட்டத்தில். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியிலிருந்து பாருங்க நீங்கள் பார்க்காத பிரச்சனையே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும் கும்பராசிக்காரர்களுக்கு. அவ்வளவு கஷ்டத்தை தாங்கிட்டு இருக்கீங்க கும்பராசிக்காரர்கள். எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வுங்கிறது கட்டாயம் உண்டு. பாருங்க உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சோட இந்த ஜென்மசனி விலகின பிறகு உங்களுடைய கஷ்டம் விலகும் கட்டாயம். உங்களுக்கு உங்களுக்கு வரக்கூடிய ஆபத்துகள் முழுமையாக உங்களை விட்டு விலகிவிடும். இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் பாருங்க வயதானவர்களுக்கெல்லாம் உடல் ரீதியாக நிறைய பிரச்சனை, மன ரீதியாக கஷ்டம், படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் படிப்பில் ஒரு ஆர்வம் இல்லாத நிலை, ஒரு நல்ல ஒரு மதிப்பெண் பெற முடியாத ஒரு சூழ்நிலை, இதெல்லாம் இருந்திருக்கும். ஏன் அப்படின்னா இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் பிள்ளைகளுக்கு வந்து பாருங்க அந்த படிப்பில் இருக்கிற நாட்டத்தை குறைக்கும். அதே போல ஒரு ஆர்வம் இல்லாத ஒரு நிலையை கொடுத்துருக்கும். அப்ப பாருங்க மதிப்பெண் வந்து அதிக மதிப்பெண் பெற முடியாத சூழ்நிலை இருந்திருக்கும். ஒரு சொந்தமா தொழில் செஞ்சவங்கெல்லாம் பாருங்க நிறைய பாருங்க காசு பணத்தை இழக்கக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்கும். வியாபாரம்லாம் பாருங்க உங்களுக்கு நிறைய கஷ்டங்கள், அதாவது வியாபாரத்துல ஒரு எதிர்பார்த்த லாபம் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை இருந்திருக்கும். இன்னும் சொல்ல போனா உங்க கடைக்கு எதிர்ப்புறையே கடை வச்சிருப்பான் எவனாவது. அப்ப இந்த எதிரிகள் தொல்லைங்கிறது இந்த ஜென்மசனில நிறைய இருந்திருக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு. வாழ்க்கையில பல போராட்டங்கள், வாழ்க்கையில பல இழப்புகள், பல ஏமாற்றங்கள். பாருங்க இந்த செல்போன்ல ஏதாவது லிங்க் வந்து அதை அழுத்தி நிறைய பணம் ஏமாறுறது, வாட்ஸ்அப்ல ஏதாவது லிங்க் அழுத்தி பணம் ஏமாறுறது, இதெல்லாம் நிறைய இருந்திருக்கும்.
அப்ப கணவன் மனைவிக்குள்ள பெரும் பிரச்சனை. சில பேருக்கு பாருங்க திருமணம் நிச்சயிக்கப்பட்டுடன் நின்றுருக்கும் ஜென்ம சனியில. அப்ப எங்க போனாலும் தடை, எங்க போனாலும் தாமதம், எங்க போனாலும் கஷ்டம்தான். இந்த ஜென்ம சனியில அவ்வளவு பிரச்சனைகள் பாருங்க கும்பராசிக்காரர்களுக்கு இருந்திருக்கும். அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு பாருங்க கிடைக்க இருக்கிறது. இப்ப நிறைய பேர் வெளிநாடு போயும் பாருங்க நல்ல சம்பளம் இல்லை, நல்ல ஒரு கம்பெனி இல்லை அப்படின்னு திரும்பி வரக்கூடிய சூழ்நிலை. அதாவது போட்ட முதலீடை எடுக்க முடியல அப்படிங்கிற ஒரு நிலை இருந்திருக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு இவ்வளவு நாளா. அப்ப இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு உண்டா அப்படின்னா உண்டுங்க கட்டாயம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சுக்கு பிறகு உங்களுடைய அத்தனை கஷ்டங்களுக்கும் தீர்வு உண்டு. சனி பகவான் உங்க ராசியை விட்டு விலகின பிறகு, பாதசனி வந்த பிறகு உங்களுடைய கஷ்டங்கள் விலகும். குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருந்தாலும் சரி, ஒரு வேலையில பிரச்சனை இருந்தாலும் சரி, ஒரு வேலை கிடைக்கலனாலும் சரி, உயர் பதவி இல்லைனாலும் சரி, எல்லா கஷ்டமும் நீங்கி வாழ்க்கையில ஒரு உயர்வை கும்பராசிக்காரர்கள் பார்க்க போறீங்க. கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையில பாருங்க ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்பட இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்ல இருந்து. பாருங்க நிறைய மன அழுத்தங்கள், இன்னும் சொல்ல போனா தாங்க முடியாத கஷ்டங்கள், இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வே கிடைக்காதா அப்படின்னு ஏங்கி இருக்கக்கூடிய இந்த கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு விடிவு காலம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்ல இருந்து தான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்ல இருந்து வாழ்க்கையில பாருங்க கஷ்டத்துக்கு தீர்வு கிடைக்கும். இந்த உடம்பு ரீதியா இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். இந்த ஜென்மசனியில நிறைய பேர் மருந்து மாத்திரை, குடும்பமே மருந்து மாத்திரை சாப்பிடக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்கும். நீங்க ரெகுலரா ஒரு டாக்டர்கிட்ட போனீங்க அப்படின்னா அந்த உங்களுக்கு உடம்புல என்ன பிரச்சனைங்கிறது உங்க டாக்டருக்கே தெரியாத ஒரு சூழ்நிலை. அப்ப இவ்வளவு போராட்டங்களை பார்த்த உங்களுக்கு ஒரு மாற்றம் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்ல இருந்து எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு. அதுக்கு பிறகு புது வேலை, அதுக்கு பிறகு திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம். அதே போல பாருங்க ஒரு வீடு இல்லாதவங்களுக்கு புதுசா வீடு கட்டுறது, வெளிநாடு போயும் லாஸ் ஆகுறீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சுக்கு பிறகு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள், வேலையில இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்ல இருந்து புது வேலை கிடைக்கும். உத்தியோகத்தில் இருந்த கஷ்டங்கள் நீங்கும், மேலதிகாரிகள் பாராட்டு கிடைக்கும். வியாபாரத்துல நல்ல ஒரு லாபங்கள் பாருங்க படிப்படியாக உங்களுக்கு உயரக்கூடிய வாய்ப்புகள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்ல இருந்து கிடைக்கும். சொந்த தொழிலை நீங்கள் திரும்ப செய்யக்கூடிய வாய்ப்புகளை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சுக்கு பிறகு சனி பகவான் தருவார். இப்படி எல்லா வகையிலுமே பாருங்க ஒரு மாற்றத்தை வாழ்க்கையில ஒரு உயர்வை பார்க்க போறீங்க கும்பராசிக்காரர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்ல இருந்து. பாருங்க கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இப்ப ஒரு பத்து நாள் செய்யக்கூடிய காரியங்கள் நூறு நாள் ஆகக்கூடிய ஒரு அவலநிலை இருக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு. அந்த நிலையெல்லாம் முழுவதுமாக ஒரு மாறி உங்களுடைய காரியங்கள் விரைவாக நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சிலிருந்து கிடைக்கும். அப்ப ஜென்மசனியுடைய கடைசி பாகத்துக்கு வந்துட்டீங்க. வாழ்க்கையில இனிமேல் படிப்படியாக பாருங்க, உங்களுக்கு சனி பகவான் நல்லது செய்வார். சனி பகவான் உங்களுக்கு வாழ்க்கையில நிறைய அனுபவ பாடங்களை கொடுத்திருப்பார். உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்கெல்லாம் எப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு முழு மனிதனாக நீங்கள் பாருங்க மாறுவதற்கு சனி பகவான் துணையாக இருந்திருப்பார். அப்ப நிறைய பாடங்களை கத்திருப்பீங்க இந்த ஜென்மசனி காலகட்டத்தில். இனிமேல் பாருங்க, நீங்க செய்கின்ற தொழிலில் ஒரு வளர்ச்சி இருக்கும், நல்ல ஒரு தெளிவு இருக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு. இனிமேல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சுக்கு பிறகு தொட்ட காரியங்கள்லாம் வெற்றியில் முடியும். வாழ்க்கையில கடைசி பகுதிக்கு வந்துட்டீங்க. இனிமேல் ஜென்மசனியுடைய பாதிப்பு பாருங்க படிப்படியாக குறையும். மார்ச்சுக்கு பிறகு உங்களுக்கு பாதிப்பு சுத்தமாக இருக்காதுங்க. அதுக்கு பிறகு தொட்டதெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தில் முடியும். வாழ்க்கையில உயர்வுங்கிறது அதுக்கு பிறகு இருக்கும். அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சிலிருந்து நீங்க எந்த காரியத்தில் இறங்கினாலும் பாருங்க வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்க கருத்துக்களையும் கருணையும் கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.